1/6/2009க்கு பின் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியம் வழங்கப்பட்டு வந்தது அதற்கு முன்னால். ஆனால் 1/6/2009க்கு பின்னர் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையான ஊதியமும் வழங்காமல் மாநிலத்தில் எங்களோடு பணிபுரியும் சக இடைநிலை ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியமும் வழங்காமல் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகள் எங்களை இந்த ஒரு கடைநிலை ஊழியர்களின் ஊதியத்தில் நிர்ணயித்து தொடர்ந்து தமிழக அரசு வஞ்சித்து வருகிறது. கடந்த காலங்களில் பல்வேறு கடினமான போராட்டங்களை முன்னெடுத்த போது தற்போதைய தமிழக முதல்வர் அவர்கள் நேரடியாக எங்களுடைய போராட்ட களத்திற்கு வந்திருந்து திமுக ஆட்சி அமைந்ததும் இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடு களையப்படும் என்றார். சொன்னபடியே தேர்தல் அறிக்கை 311 இடம்பெற்றது. ஆனால் இப்போது 3 ஆண்டுகள் முடிவடைந்தும் எங்களுடைய இந்த ஒற்றை கோரிக்கையான சம வேலைக்கு சம ஊதியம் நிறைவேற்றப்படவில்லை. தமிழக அரசு விரைந்து இதை நிறைவேற்ற வேண்டும். இதற்கான அமைக்கப்பட்ட குழுவை உடனடியாக அறிக்கையை பெற்று தமிழக அரசு கட்டாயம் இந்த ஊதிய முரண்பாட்டை களைய வேண்டும். சொன்னதை செய்யும் எங்கள் முதல்வர் இடைநிலை ஆசிரியர்களுக்கு சொன்னதை செய்வார் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கிறோம். நாங்கள் எங்களுடைய கோரிக்கை நிறைவேறாவிட்டால் விரைவில் மீண்டும் போராட்ட களம் புகுவோம். எங்களை தயவு செய்து போராட்ட களத்தில் தள்ள வேண்டாம் என்று தமிழக முதல்வரை அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்காக நாங்கள் நிற்கிறோம். எங்களுக்காக நீங்கள் இந்த கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இப்போது நியமனம் பெறும் ஒரு இடைநிலை ஆசிரியர் 20,600 ரூபாய் அடிப்படை ஊதியத்தில் நியமனம் பெறுகிறார். ஒரு நாள் ஊதியம் 660 ரூபாய். இன்றைக்கு ஒரு கொத்தனாருக்கோ ஒரு சித்தாளுக்கு கூட 660 ரூபாய் ஊதியத்தில் யாரும் பணிபுரிய மாட்டார்கள். தகுதியான ஆசிரியர்கள் வேண்டும், இன்னும் தகுதியான தேர்வுகள் வேண்டும் என்று எத்தனையோ தேர்வுகளை வைத்து எடுக்கும் ஒரு இடைநிலை ஆசிரியருக்கு 660 ரூபாய் அடிப்படை ஊதியமாக கொடுப்பது எந்த விதத்தில் நியாயம்? தமிழக அரசு இனிமேலும் காலதாமதப்படுத்தாது விரைந்து எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்ற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இடைநிலை பதிமூப்பு ஆசிரியர் இயக்க மாநில பொதுச் செயலாளர் ஜே ராபர்ட்.
சார், 3 வருஷமா வந்து அவங்க இதுவரை கோரிக்கை நிறைவேற்றல. இன்னும் நினச்சிட்டு இருக்கீங்களா நீங்க?
கண்டிப்பாக கோரிக்கை நிறைவேறும். மற்றவர்களுக்கு எப்படி என்று எங்களுக்கு தெரியாது. இடைநிலை ஆசிரியர்களை பொறுத்தவரை நிச்சயமாக கோரிக்கை நிறைவேறும் வரை எத்தனை கட்ட போராட்டத்திற்கும் நாங்களும் தயாராக இருக்கிறோம். போராட்டம் செய்யாமல் நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்றே முதல்வர்களிடம் கேட்டுக்கொள்கிறோம்.
பல்வேறு கட்ட கோரிக்கையில அடுத்தடுத்து முன் வைக்கிறீங்க. ஆனா சமாதானங்கிற ஒரே வரியில முடிச்சிடுறாங்க. திருப்பி நீங்க அடுத்தடுத்து ஆர்ப்பாட்டம் ஃபீனிக்ஸ் பறவை போல, ஒரு நிமிஷம், ஃபீனிக்ஸ் பறவை போல உங்க போராட்டம் அறிவிப்போட இருக்கு சார்.
எங்களுடைய ஒற்றை இல்லை, எங்களுடைய ஒற்றை கோரிக்கை இதுதான். சம வேலைக்கு சம ஊதியம் மட்டும்தான். பல்வேறு கோரிக்கைகள் எங்களுக்கு கிடையாது. அது மாற்று இயக்கங்கள். எங்களுடைய ஒற்றை கோரிக்கை சம வேலைக்கு சம ஊதியம் தான். அது அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு போராட்டத்திலையும் ஒரு இப்போ கடைசியாக நடந்த போராட்டத்தில் கூட 3 நபர்கள் குழு அமைச்சிருக்காங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், சம வேலைக்கு சம ஊதியம் என்பது ஒரு குழுவே தேவையில்லை. ஆனால் குழுவை அமைத்து காலதாமதப்படுத்துகிறார்கள். எத்தனை காலதாமதத்தை ஏற்படுத்தினாலும் எங்களுடைய இந்த ஒற்றை கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய அடுத்தடுத்த கட்டத்திற்கான போராட்டங்களை நாங்கள் முன்னெடுப்போம். அரசுக்கு முழுவதுமாக நாங்கள் சப்போர்ட்டாக இருக்கிறோம், சாதகமாக இருக்கிறோம். கல்வித்தரத்தை மென்மேலும் உயர்த்துகிறோம். இன்றைக்கு தமிழ்நாடு கல்வித்தரத்தில் முதன்மையாக இருக்குன்னு பெருமைப்பட்டுக்கிறதுக்கு இதுக்கு அடித்தளமான இந்த இடைநிலை ஆசிரியருடைய வாழ்வாதாரம் கடைக்கோடியில் இருக்குன்றதை உணர மாட்டேன்றாங்க. கண்டிப்பாக தமிழக அரசு விரைவில் இதை நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றும் வரை எங்களுடைய அடுத்தடுத்த கட்டங்கள் தொடரும். இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் 21வது மாவட்டமாக நாங்கள் புதிய கிளைகளை 13 ஒன்றியத்திலையும் திறந்திருக்கோம். விரைவில் தமிழகம் முழுவதும் எங்களுடைய கிளைகள் தொடங்கும். இது புதிய கிளை திறப்பு விழா அல்ல, எங்களுடைய போராட்டத்திற்கான பயிற்சி பற்றையாக தான் நாங்கள் இதை எடுத்துக்கிறோம். விரைவில் தமிழக அரசு நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றாவிட்டால் விரைவில் இடைநிலை ஆசிரியர்கள் மீண்டும் போர்க்களம் போவோம்.